பொய்யில்லாத மகளவாள மாமுனி புகழ் வாழி வாழியே.
Hi friends, welcome to Sathana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் வெளில போகிறோம். கொஞ்சம் வந்து ரொம்ப தூரம் போகணும், ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ட்ராவலு. அதனால் வந்து நான் சீக்கிரமாகவே எழுந்திச்சிட்டேன். 5 மணிக்கெலாம் ஏஞ்சிட்டேன். இவனும் ஏஞ்சிட்டான். அப்புறம் திரும்பி பால் குடிச்சிட்டு தூங்கிட்டான். சரி தூங்கிட்டானேன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு கரெக்டாக வெளியே வரேன், முழிச்சு உட்காந்துட்டான். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 5:45 போல் முழிச்சவன் தான். எங்கள் கூடயே வந்திருக்கா ரஞ்சிதமாக முழிச்சிட்டு அவரும் கிளம்பிட்டு இருக்காங்க. நான் வாசல் கழுவிட்டு கோலம் போட்டேன். இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வேற வந்துருச்சு பைப்பில். ம் ம் சரி சாமி, தண்ணி வந்துருச்சு. அதனால தண்ணி வேலையும் எல்லாமே முடிச்சிட்டோம். பாத்திரம் எல்லாமே முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து டீ போட்டு, சரி காலை டிஃபன் கடையில் சாப்பிடாம நம்ம வீட்டிலேயே செஞ்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய வந்துட்டேன். விசாகனுக்கு வந்து ஒரு புது பெருசை தூக்கி கையில் கொடுத்தாச்சு. நாங்கள் விளக்குறோன்னு அவரும் விளக்குங்க பாருங்க. சரி என்ன வேணும்? வீடியோ பேசக்கூடாதா உனக்கு? ஓ கிளம்பிட்டோம். காலையில் 7:15க்கு வந்து பஸ்ஸுன்றதுனால வேறு எதுவும் அதுக்கப்புறம் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. அவசர அவசரமாக கிளம்பிட்டு இட்லி, தேங்காய் சட்னி, குருமா எல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்துட்டு திருவரம்பூரில் இறங்கினோம். தஞ்சாவூர் பஸ்ஸு வந்துச்சு அப்படின்னு நாங்கள் ஏறிட்டு தஞ்சாவூரில் இறங்கி எங்கள் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து 3 பேரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு பெரியப்பா ஹாய் சொல்லு பெரியப்பா. எங்கள் பெரியப்பா கூட வந்து பயணம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
எந்த ஊருன்னு சொன்னியா?
அதுதான் தெரியலையே. இப்போ வந்து என்னன்னா அம்மணி
பட்டுக்கு அம்மணி சத்திரம்.
அம்மணி சத்திரம், பட்டுக்கோட்டை அடுத்து இருக்கிற அம்மணி சத்திரம்.
சத்திரம். இப்போ வந்து பட்டுக்கோட்டையில் வந்து நாங்கள் இறங்கிடுவோம். தஞ்சாவூர் பஸ் ஏறி உட்காந்துருக்கோம். தஞ்சாவூரில் பட்டுக்கோட்டையில் வந்து இறங்கி அங்கிட்டு போய் 27 கிலோமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு போகிறோம்.
ஆமாம்,
பார்ப்போம்.
இந்த அகஸ்திய விஜயத்தில் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வந்து ஸ்ரீராம நவமி, அப்படி தானே மாமா? ஸ்ரீராம நவமி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம். ஸ்ரீ சுந்தர கோதண்ட ராமர் ஆலயம், அம்மணி சத்திரம்னு சொல்லிட்டு.
இங்கிட்டு பாரு, இங்கிட்டு போய் தாத்தா வந்துட்டாரு.
இருங்க, இதுலேயே வந்து அட்ரஸ் இருந்துச்சு.
இங்கே பாரு, இங்கே பாரு, தாத்தா வந்துட்டாரு பாரு.
அட்ரஸ் எங்கே மாமா இருக்கு?
இங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. இங்கே தங்கம், இங்கே சாமியே. ஜெய்குட்டியே, ஜெய்குட்டியே. நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். ஏதாவது ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுதான்னு பாருங்க. ஒரு புள்ளியா
இந்த இங்கே இருக்குது. இந்த இங்கே இருக்குது.
இவனுக்கு ஒரு புக்கு, ஒரு நோட்டு.
ஸ்ரீ ராமநவமி சந்தன காப்பு உற்சவம். இன்னைக்கு வந்து ராமருக்கு வந்து சந்தன காப்பு அலங்காரம் பண்ணுறாங்க. அதுக்காக தான் நாங்கள் போகிறோம்.
அங்கே பாரு, இங்கே யானையை பாருடா, அங்கே பாருடா.
இது நேற்றே நான் வீடியோவில் போட சொல்லி சொன்னேன் சாதனா. கடைசியில் இந்த புக்கு அவங்க பெரியப்பா எடுத்துகிட்டு போயிட்டதுனால போட முடியல. இதுதான் புதுக்கோட்டையிலிருந்து அம்மணி சத்திரம் சுமார் 27 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
இங்கே பாருடா, டெம்பிள்.
இந்த இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம்.
சோ
கோயிலில் போய் காட்டுறோம்.
கோயிலில் போய் வீடியோ எடுக்கிறேன். ஆனால் அங்கே எப்படி என்னன்றது தெரியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்.
ஏன்னா அங்கே வந்து சந்தன காப்பு அலங்காரமா, சந்தனம் வந்து நம்மளே உரைச்சி கொடுக்கலாமா ராமருக்கு, அந்த இதாக இருக்கான்.
ஓ
அதனால் அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வீடியோ போடுறோம்.
என்னப்பா, நெக்ஸ்ட் பஸ் ஏறியாச்சு. பட்டுக்கோட்டையில் இறங்கி வேறு பஸ் ஏறியாச்சு. அது என்ன பஸ்ஸுன்னு?
ராமேஸ்வரம் பஸ்.
ஆ
ராமேஸ்வரம் பஸ்.
ராமேஸ்வரம் பஸ் ஏறி போயிட்டுருக்கோம்.
எங்கே போகிறோம்?
ஒரு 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 10:15 போல் இறக்கி விட்டுருப்பாங்க தானே? நான் பட்டுக்கோட்டையில் 10:15 போல் இறக்கிட்டாங்க.
ம்
8:50க்கு ஏறி 10:15.
காட்டு மாவாடி.
ம்
காட்டு மாவாடி போகிற வழியில் அம்மணி சத்திரம்.
காட்டு மாவாடி அம்மணி சத்திரம் அடுத்த ஸ்டாப் நாங்கள் இறங்க போகிறோம்.
உங்கள் பெரியப்பா கேட்டுகிட்டே இருக்காரு ஒருத்தரா.
ஆமாம், எங்கள் பெரியப்பா வந்து எங்கே பஸ் ஏன்னா தெரியாமல் ஏறோம் இல்லையா, அதனால வந்து ஒருத்தவங்களாம் கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஸ்டாப்பிங் என்னதான் அம்மணி சத்திரம்னு சொல்லிட்டு இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டு ஒரே ரோடு தான். இறங்கி வந்தோடனே ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சு இதுதான் கோவில் நினைக்கிறேன். அங்கே டீட்டெயில்ஸ் கேட்டோம் எங்கிட்டு போகிறதுன்னு. இதில் வந்து நேராக போங்கன்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் வந்து நேராக போகிறோம். இதோ கோவில்.
சந்தனம் உரசுறாங்க பக்கத்தில் பட்டனே. பக்கத்தில் போயிடு உங்க பெரியப்பா.
இங்கே பாரு, இங்கே இருக்கிறது சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. இவ்வளோ நேரம் சாமி கும்பிட்டான். நான் வீடியோ எடுக்க போகிறேன், அவன் வந்து சாமி கும்பிட மாட்றான். ஏ சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. அச்சோ, ரஞ்சிதம்மா இவ்வளோ இது தேய்ச்சி வச்சிருக்காரு. ஆனால் அங்கிட்டு இருக்கவங்க மற்றவங்க தேய்ச்சது, இதெல்லாம் ரஞ்சிதம்மா தேய்ச்சது.
அதுலேயும் கொஞ்சம் வச்சுக்கோங்க.
இதுலேயும் கொஞ்சம் வச்சுட்டியா? எப்பா, இந்த சாமியை பார்த்து விசாகன் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்காரு. இந்த பெருமாளே விசாகன், பெருமாள்னு சொல்லிட்டேன், பெருமாளா அது ராமர் தானே?
ராமர்.
ராமர். இந்த 5 சாமிக்கு வந்து சந்தனத்திலே அலங்காரம் வச்சுருக்காங்க.
ஃபுல்லாக இதான் அனுமார்.
ஃபுல்லாகவே வந்து சந்தனம் தான். அனுமார் இருக்காரு, மித்தபடி நாகம்மா தெரியுதாங்க, விநாயகர் தெரியுதாங்க. இது வந்து ஒரு அம்மன் சாமி, இவங்க யாருன்னு தெரியல. இன்னும் வந்து அலங்காரம் முடியல. அதுக்கப்புறம் நான் வந்து ஃபுல்லாக காட்டுறேன். ஆஞ்சநேயருக்கு கண்ணு மட்டும் வச்சுருக்காங்க பாருங்க, வெள்ளிக்கண்.
அங்கே
ஜெய் ஜெய்,
ஜெய் துண்டு கட்டிக்கிட்டாரு.
இங்கே பாரு விசாகன். சாமி சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. ராமா சொல்லு, ராமா ஸ்ரீராமா.
ராமா. இது வந்து பெருமாள் பெருமாள்னு சொல்லிட்டேன், இங்க வந்து ராமர்.
ராமர் கோவில் இன்னைக்கு வந்து ஸ்ரீ ராம நவமி, அதாவது ராமருடைய பிறந்த நாளை தான் ராம நவமின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பிறந்த நாள், அதுக்காக அவருக்கு இன்னைக்கு வந்து சந்தன காப்பு அலங்காரம் பண்ணுவாங்க ஒவ்வொரு ராமர் கோவில்லையும். அன்னதானம் கொடுக்குறாங்க.
என்ன ஃபுல்லாக சாப்பாடு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சாமி திரைய ஓப்பன் பண்ணிட்டாங்க போல. நாங்கள் போகிறோம்.
யாரும் ஒன்று சில தைரியமாக போங்க. இங்கே இரு, இங்கேருந்து போய் இங்கிட்டு நின்று பாரு, சீதாதேவி தெரிவாங்க. கோயிலுக்கு வந்துட்டு இப்படி சாமியை பாரு.
ஃபுல்லாகவே வந்து சாமி வந்து சந்தனத்தில் தான் இருக்காங்க.
சாமி மீதி எப்படி தெரியும்?
இங்கே எனக்கு தீர்த்தம்
வள்ளி திருக்காப் அடியோடும் முனையோம் மின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் வல்லான்.
முன்னாடி வந்து சாமி வெறும் சந்தனம் மட்டும் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து சிகப்பு கலரில் வந்து அதுக்கு டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. சாமி சூப்பராக இருக்குது. உள்ளேயும் ஃபுல்லாகவே சந்தனம் தான். இது என்னமோ 4 நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியாக எங்களுக்கு வந்து தெரியல. ஆமாம், ஜெய் விசாகனை வந்து ஃப்ரீயாகவே கொண்டு வந்தாச்சு. 2 மணி ஆயிடுச்சு. 2 மணிக்கு தான் முடித்தாங்க பூஜையை ஸ்டார்ட் பண்ணி. 2:20க்கு அங்கேருந்து கிளம்பிட்டோம். சரி, நடந்து வரையில இங்கிட்டு வந்து வீடியோ பார்த்து பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். கடைசியில் என்னாச்சுன்னா பஸ்ஸு வரவும் டக்குன்னு ஏறி பஸ்ஸில் உட்காந்தாச்சு. பஸ்ஸு வேறு கும்பலாக இருந்ததுனால எங்களால் பேச முடியல. சரின்ட்டு திரும்பவும் பட்டுக்கோட்டையில் இறங்கி போகும்போது எப்படி ஒரு டீயை குடிச்சிட்டு போனோமோ வரும்போது அதே ஒரு டீயை குடிச்சிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இதில் ஒன்று என்னென்னா, காலையில் அதே கடையில் தான் டீ குடித்தோம். அப்போ வர்றதுக்குள்ளே வந்து நான் நடந்து வர்றதுக்குள்ளே வந்து டீயை சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, டீயை நல்லா ஆற்றி கொடுங்க, குழந்த வச்சுருக்காங்கன்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு பஸ்ஸில். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, குழந்தைக்கு நினச்சி எனக்கு டீயை ரொம்ப ஆற்றி தண்ணி மாதிரி கொடுத்துட்டாங்க. குடிச்சிட்டு போயிட்டோம். இப்போ அதனால ரிட்டன் வரும்போது இங்கேயே வந்து குடிச்சாச்சு. கிட்டத்தட்ட மணி வந்து எத்தனை மாமா? 3:50.
4. ம்.
3:50 ஆயிடுச்சு. குடிச்சிட்டு விசாகனுக்கு வந்து ஒரு 2 ஷூ வந்து வாங்கிட்டு போகிறோம். அந்த ஷூ பார்த்தோன்னே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. வீட்டில் ஆனால் ஷூ எல்லாம் இருக்கு, அது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கா, போட முடியல. இந்த ஷூ வந்து சூப்பராக இருக்கா. நான் வீட்டில் போய் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே.
வீட்டில் காட்டுறேன்னா இங்கேயே பிரிச்சுட்டாரு. இது ஒரு ஷூ. விசாகனை வருது.
இந்தா.
விசாகன் உடனே அங்கேயே வந்து போட்டு பார்க்குறேன்.
புடி.
உடனே போட்டு பார்த்து காலை காட்டுறான் வேகமாக. கழட்ட அவனுக்கு மனசே வரல.
இது ப்ளூ கலர் தான்ப்பா.
நான் ப்ளூ தான். ப்ளூ ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கு.
நல்லா இருக்குல்ல இது? அதனால தான் இதை எடுத்துட்டேன்.
ப்ளூ நல்லா இருக்கு தானே பெரியப்பா?
200ரூவான்னு சொன்னாலும் எனக்கு வாங்குறதே 100 ரூவாய்க்கு செருப்பு வாங்கிடலாம். இவனுக்கு 200 ரூவாய்க்கு செருப்பு.
இப்போ நான் மட்டும் எப்படி மாமா செருப்பு வாங்குறேன்?
இது உனக்கு 100 ரூவாய்க்கு செருப்பு.
ம். கொஞ்சம் வேர்க்கிறனால ஃப்ரீயாக இருக்கட்டும்னு விட்டாச்சு.
இதில் ஸ்பீக்கரை கழட்டி பயந்துட்டேன்.
நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு.
சவுண்டு.
வந்த போதே பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. ஷூவை வந்து இங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட்டில், நம்ம திருவரம்பூர் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வந்து கொஞ்சம் இந்த சேமியா அதெல்லாம் வாங்கினேன்னா பெரியப்பா பைய அங்கனே வச்சுட்டு வந்துட்டாரு. அதனால அந்த பையை எடுக்கிறதுக்காக ஒரு இதாகிடுச்சு. அப்புறம் எங்கள் சித்தப்பா வந்து போய் எடுத்துகிட்டு வர, அங்கிட்டிருந்து வர்றதுனால அவர் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. அதனால நின்றுட்டு வந்தேன். சித்தி, அந்த சித்தி வாங்கினாங்க. பிள்ளைங்களாம் வரவும் எல்லாத்துக்கிட்டையும் போயிட்டான் விசாகன். என்ன சாப்பிட்றான்? ஏய் ஐயா விசாகன் ஐயா, என்னது என்னது? அவ்வளோதான். மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7:30 ஆயிடுச்சு. நாங்கள் கரெக்டாக வந்தோம், பஸ்ஸும் வந்து வந்துருச்சு. இதுக்குள்ளே யார் இன்னொரு தேதியை கிழிச்சு வச்சிருக்கிறது? 6ஆம் தேதியா 7ஆம் தேதியா? ஏண்டி? சரி பாய் சொல்லுங்களா. பாய் விசாகன்.